நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
சூர்யா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நம்மிடையே கதை சொல்ல வருகிறார் ஜெயகிருஷ்ணா. வாங்க, உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்க. நீங்க சொல்ல போற கதையை பத்தியும் அறிமுகப்படுத்திட்டு பேசுங்க.
All of you, good, e- good morning. My name is A. Jayakrishna. I am studying in seventh standard. S T Gabriel Higher Secondary School, Chennai Broadway. நான் சொல்ல போற கதை பேர் வந்து சரியானதை செய்ய பழகு. புத்தகம் அறம் செய்ய பழகு. ராணி, மாதவிலக்கான பெண்களை தீட்டுன்னு சொல்லி ஒதுக்குவது நரமாமிசம் சாப்பிடும் காட்டு மிராண்டித்தனம் நாம சொல்றோம். ஆனா பிறப்பின் அடிப்படையில மனிதர்களை தீட்டுன்னு சொல்லி ஒதுக்குவது அதோட பெரிய கொடுமை இல்லையா மாமா? தன்ராஜ், ஆமாமா. இந்த ஜாதி மனிதர்களின் மனங்களில் பிடித்த ஒரு கொடிய நோய் தான் நாம சொல்லணும். அப்பா, நீங்க சின்ன வயசுல இந்த தீண்டாமை கொடுமைகளை நிறைய பார்த்திருக்கீங்களா? ராஜா, ஆமா, நான் நிறையவே பார்த்திருக்கேன். தாழ்ந்த ஜாதிக்காரங்க உயர்ந்த ஜாதிக்காரங்க தெரு வழியா போகும்போது கால இருக்க செருப்பை கையில எடுத்துக்கிட்டு இடுப்புல தோல்ல இருக்க துண்டை இடுப்பை கட்டிக்கிட்டு தான் போவாங்க. தாழ்ந்த ஜாதிக்காரங்களை யாராச்சும் ஒருத்தவங்க இறந்து போயிட்டா உயர்ந்த ஜாதிக்காரங்க தெரு வழியா போகக்கூடாது. ஊரை சுத்தி மூணு கிலோமீட்டர் நடந்தே போய் அவங்களுக்கான இடத்துல தான் புடைக்கணும். கீர்த்தி, இது ரொம்ப அநியாயமா இருக்கே, அவங்களும் மனுஷங்க தானே. தன்ராஜ், இப்ப வரைக்கும் இந்த ஜாதி பாக்குற கொடுமை நடந்துகிட்டு தாமா இருக்கு. என்ன தத்த சொல்றீங்க? இன்னும் இந்த ஜாதி பாத்துக்கிட்டு இருக்காங்களா? நாங்க எங்க ஸ்கூல்ல எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம். ராணி, உங்களை மாதிரி சின்ன பசங்க மனசுல இந்த மாதிரி கரை படியாம இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சென்னை மாதிரியான பிக் சிட்டில எல்லாம் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. ஆனா இன்னும் இந்த சின்ன சின்ன ஊர்ல பாகுபாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவருக்கு தலித் என்ற காரணத்தினால அவர் ஆபீஸ்ல உட்கார கூட சேர்த்தல. இந்த மாதிரி கொடுமை நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. தன்ராஜ், இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர் தாழ்த்தப்பட்டவர்னால ராஜஸ்தான் உள்ள கோவிலுக்குள் போக அனுமதியே இல்லை. அம்பேத்கர், பெரியார் இந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் சில திருந்தாத ஜன்மங்களும் இருக்கதான் செய்யுது. சுதாகர், டாக்டர் அம்பேத்கர் தாழ்ந்த ஜாதியில பிறந்து நிறைய தீண்டாமை கொடுமைகளை அனுபவிச்சிருக்காரு. அந்த அவமானத்தை போக்குறதுக்காக தன் தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலையை உயர்த்ததுக்காக நிறைய படிச்சு பெரிய ஆளா இருக்காங்க. நாங்க படிச்சிருக்கோம். கொஞ்சம் அவரை பற்றி சொல்றீங்களா தாத்தா? தன்ராஜ், அறம் செய்ய விரும்புன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அறம் செய்ய பழகும்னா உங்களுக்கு அம்பேத்கரை பத்தி தெரியணும். கீர்த்தி, அறம் செய்து தர்மம் செய்து ஒண்ணுதானே தாத்தா, அதுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அறம் செய்து தர்மத்தை மட்டும் குறிக்கும் செயல் அல்ல, சரியான செயல்களை குறிக்கும். அந்த சரியான செயல்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா அம்பேத்கரை பத்தி தெரிஞ்சுக்கணும். சரி சொல்லுங்க தாத்தா. பீமாராவ் என்ற பெயர் கொண்ட அம்பேத்கர் மத்திய பிரதேசத்துல தாழ்த்தப்பட்ட மகர் இனத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்துல தான் பிறக்கிறாரு. அவரோட அப்பா ராணுவத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நீங்களாம் ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன எடுத்துட்டு போவீங்க? பேக், Lunch bag, water bottle. ஆனா அம்பேத்கர் என்ன எடுத்துட்டு போனார் தெரியுமா? மத்தவங்களோட சேர்ந்து உட்காந்தா தீட்டு ஆகிவிடுனால தான் மட்டும் தண்ணியா உட்கார்ந்து கோணி பை தான் எடுத்துட்டு போனாரு. தாகமா இருந்தா கூட எல்லாரும் குடத்துல குடிக்கிற தண்ணி குடிக்க கூடாது. பியூன் வந்து குடத்துல இருக்க தண்ணியை எடுத்து மேல தூக்கி ஊத்துவாரு. இவர் கீழே குடிச்சுக்கிட்டு தான் குடிக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் பியூனே வரலனா தண்ணியே கிடையாது. எல்லாரும் போற மாட்டு வண்டியில போக கூடாது, பொதுவான குடத்துல இறங்கவே கூடாது. ஏன்னா தீட்டு ஆகிவிடுனால. சுதாகர், என்ன இந்த மைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா நீ பெஞ்சில் உட்காரக்கூடாது, தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஓ இங்கே பலார்னு ஒன்று விட்டுருப்பேன். தன்றா, சாதாரணமான மாணவர்கள் அப்படி கோவப்படுவது இல்லை, அடங்கி போவதான் முடிவெடுப்பாங்க. ஆனா அம்பேத்கர் மைக்கான விசித்திரமா யோசிக்கிறவங்க தான் இப்ப கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கவங்க தொட முடியாத தூரத்துக்கு மேல போகணும்னு யோசி முடி யோசிப்பாங்க. அதுக்கு அம்பேத்கர் எடுத்த ஆயுதம் தான் கல்வி. அந்த இடத்தில் இருந்தே இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரா அவரால் மாற முடிஞ்சது. கீர்த்தி, தாத்தா அம்பேத்கர் உண்மையிலே ரொம்ப பெரிய ஆள் தான். அவர் எல்லாரும் போல நல்லா படிப்பாரா? ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருப்பாரே. தன்ராஜ், நாம ஸ்கூல்ல இருக்க மார்க்குக்கும் நம்ம அறிவுக்கும் சம்மந்தமே இல்லம்மா. ஸ்கூலோட லாஸ்ட் எக்ஸாம்ல செவன் ஹண்ட்ரட் அம்பேத்கர் எவ்வளவு எடுத்தார் தெரியுமா? டூ ஹண்ட்ரட் எயிட்டி டூ தான் எடுத்தாரு. ஆனா எந்த தருணத்திலையும் என்னால முடியலன்னு விட்டு கொடுக்கல அம்பேத்கர். அவரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணதுக்கே அவங்க ஊரே திருவிழா அமைக்க கொண்டாடுச்சு. ஏன்னா அவங்க இனத்து மக்கள் யாரும் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் கூட பாஸ் பண்ணது கிடையாதான். அந்த அம்பேத்கரோட லைஃப் ஸ்டோரிய அமெரிக்கா இருக்கிற கொலம்பியால ரோல் மாடலா வச்சிருக்காங்க. இது அவருக்கு கிடைச்ச வெற்றி தான். கீர்த்தி, தாத்தா அம்பேத்கர் என்னென்ன படிப்பெல்லாம் படிச்சிருக்காரு? தன்ராஜ், அவர் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பாரிஸ்டர் பட்டம்லாம் வாங்கியிருக்காரு. கூடயே வெளிநாட்டுலலாம் போய் படிச்சிருக்காரு. சுதாகர், ஓ அவர் வெளிநாட்டுலாம் போய் படிச்சிருக்காரா? அப்ப செலவாயிருக்குமே, அதுக்கு என்ன பண்ணாரு? தன்ராஜ், ஆமா, ஆனு பரோடா மன்னரோட உதவினால வெளிநாட்டுல போய் படிச்சிருக்காரு. தேர்ட்டி லெசன்ஸ் படிச்சா டிகிரி கிடைக்கும். ஆனா அம்பேத்கர் வந்து சிக்ஸ்டி லெசன்ஸ் படிச்சிருக்காரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எயிட்டீன் ஹவர்ஸ் அம்பேத்கர் படிப்பாரு. லண்டன்ல சட்ட படிப்பு ஒன்றும் அவ்வளவு ஈஸி கிடையாது. பாதியிலேயே விட்டுட்டு போனவங்க நிறைய பேரு. ஒரு சிலருக்கு த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கு. ஆனா அம்பேத்கர் வந்து வெறுமனே நைன் மந்த்ஸ்லயே முடிச்சு காட்டியிருக்காரு. லண்டன்ல இருக்க லைப்ரரியை படிச்சவங்க மொத்தம் ரெண்டு பேரு. ஒன்னு கார்ல் மார்க்ஸ், இன்னொன்னு அம்பேத்கர். ஷேக்ஸ்பியருக்கு இணையான இங்கிலீஷ் லாங்குவேஜ் அம்பேத்கர் பேசுவார். ஒரு வாட்டி இந்தியால சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கு அனுமதி இல்லை அவருக்கு. அதனால ஜெர்மனில போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. சிக்ஸ் லாங்குவேஜ் அம்பேத்கருக்கு தெரியும். ராஜா, ஆத்தி இதான் வெறித்தனமா படிக்கிறது போல இருக்கே. தன்ராஜ், ஆமாம், உன்னால முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளவு வேகம் வந்திருக்காது. நீ தாழ்த்தப்பட்டவன், உனக்கு படிக்கவே தெரியாதுன்னு சொல்லி சொல்லியே அவமானப்படுத்திருக்காங்க. அந்த அவமானத்தை உடைச்சி எறிஞ்சி என்னால எதையும் சாதிக்க முடியும்னு அம்பேத்கர் நிரூபிச்சிருக்காரு. ராணி, நீ யார் சொல்லிரு நம்பாத, நீ உன் ஏம நோக்கி ஓடிக்கிட்டே இரு. ராஜா, யாருக்கெல்லாம் தெரியும் அம்பேத்கருக்கு லாங் டைம் மெமரி இருக்குன்னு? தன்ராஜ், உண்மைதான். அன்ற ப்ரூஃப் என்ற விதமா ஒரு சீன் நடந்திருக்கு. ஒரு வாட்டி அம்பேத்கர் கட்டுரை எழுதுறதுக்காக சில நோட்ஸ் தேடி இருக்காரு. ஆனா இந்தியால இல்ல, அது கொலம்பியால இருக்க லைப்ரரி தான் இருக்கு. கொலம்பியால படிக்கிற தனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த நோட்ஸ்லாம் தேட சொல்லியிருக்காரு லைப்ரரியில. அந்த ஸ்டூடெண்ட்டும் போய் தேடி பார்த்துட்டு இல்லைன்னு சொல்றான். அம்பேத்கர் உடனேயே இந்த ரோலை இந்த ஷெல்ஃபில் இருக்குன்னு அடையாளம் சொல்லியிருக்காரு. இவனும் போய் பார்த்துருக்கான், அந்த இடத்துல அந்த நோட்ஸ்லாம் இருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம அம்பேத்கருக்கு லாங் டைம் மெமரி இருக்குன்னு. கீர்த்தி, வாவ், அம்பேத்கருக்கு லாங் டைம் மெமரி இருக்கா, சூப்பர் சூப்பர். தாத்தா, அவர் வெளிநாட்டுலலாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரே, மக்கள் அவரை ஏத்துக்கிட்டாங்களா இல்லை திருப்பியும் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்களா? தன்ராஜ், சாதி வெறி பிடிச்ச நம்ம மக்கள் அவ்வளோ சீக்கிரத்துல மாறுவாங்களா? இல்லை, அவர் இந்தியாவில் லாயராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப கூட இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்க லஞ்ச் டைமில் அவர் கிட்டக்க கூட உட்கார்ந்து கிடையாது. பியூனு கிட்ட ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னால் அவர் கையில் கொடுக்க மாட்டார், கீழே வச்சுட்டு தான் போவார். அவருக்கு லண்டன், ஹைதராபாத், மும்பை போன்ற இடத்துல இருந்தால் ஜட்ஜு வேலை செய்யறதுக்கு ஆப்ஷன் வந்தது. ஆனால் அவர் பணத்தாசைக்கோ அதிகாரத்துக்கோ கட்டுப்படல, தன்னோட மக்களின் மனதை மாற்றணும் உறுதியோட நின்னாரு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரான இவருக்கு சுதந்திர இந்தியாவை கட்டமைப்பது முக்கிய பங்கு இருக்கு. இவர் பெண்களுக்கான சில பல திட்டங்கள் கொண்டு வந்தாரு. குடிக்க குடிநீர் திட்டங்கள், எலக்ட்ரிசிட்டி திட்டங்கள் போன்றவை கொண்டு வந்தாரு. மற்றவங்களோட சேர்ந்து ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால அடுத்தவங்களுக்காக சட்டம் ஏற்றினால் இது சாணிக்கு மேல் கோட்டை கட்டுவது போல் இருக்கிறது என்று அம்பேத்கர் சொல்லி தன் பதவியே ராஜினாமா செஞ்சார் அம்பேத்கர். இரவு பகலா கண் விழித்து தன் மக்களின் நல்லதுக்காக கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் அப்படின்னு மார்க்குகளுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே அவரோட கடைசி கால போராடும் காலகட்டமா இருந்தது. அம்பேத்கரின் சின்ன வயசுல சமுதாயம் மேல இருந்த கோபம் புத்தகத்தை வாசிப்பது மேல் தள்ளியது. அம்பேத்கரின் புத்தக வாசிப்பு தான் அவர் சரியான வழியில் வழிநடத்தியது. அம்பேத்கர் படிச்சு வச்ச புக்குகள் பல பல லட்சங்கள் இருக்கும். அம்பேத்கர் பக்கம் அந்த புக்கெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவர் சாப்பிட்ற கூட வழி இல்லாத போது ஒருத்தர் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு அவர் புக்கை கேட்டிருந்தாரு. ஆனா அவர் புக்கை கொடுக்கல. மக்கள் கல்வி கழகம் அறக்கட்டளைக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்டாரு. பணம் இருக்கிறவங்களுக்கு புக்கு ஒரு ஷெல்ஃபில் வைக்கிற அலங்கார பொருள் மாய்க்க தான். ஆனால் வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு புக்கு ஒரு ஆயுதம். வருங்கால சமுதாயம் யூத் ஜென்ரேஷனால வரணும் தான் அம்பேத்கரின் ஆசை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றார் திருவள்ளுவர். அவர் வாக்க மெய்யமா எடுத்துக்கொண்டு அம்பேத்கரின் கனவை நம்ம நினைவாக்க வேண்டும். அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? சரியானது எது என்று அறிந்து சரியான செயல்களை செய்ய வேண்டும். Thank you.
ஓகே, ஜெயகிருஷ்ணா அவர் அம்பேத்கரை பத்தி மிக அழகாக விளக்கமாக சொல்லிட்டாரு. அதுல ஒரு நாடக வடிவில் இருக்கும், அதை கூட மாத்தாம அந்த அந்த கேரக்டர்ஸோட டயலாக்ஸை சொல்லி சொல்லியே அப்ப அவரோட மனப்பாட திறமையை பார்த்து நான் வியக்கிறேன். ஒரு சின்ன எழுத்து கூட பிசகாம புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி அதை அந்த மாடுலேஷனோட ரொம்ப அழகா சொன்னாரு. அம்பேத்கரை பத்தி மிக அழகாக விளக்கிய ஜெயகிருஷ்ணா அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னும் நல்லா கிளாப் பண்ணலாமே. கிளாப் பண்றது நம்ம பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துறதோட கூட உங்களுக்கும் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும், உங்க உடம்புக்கும் நல்லதுதான். Okay, right. அடுத்தபடியா நம்முடைய அனாமிகா வராங்க. அவங்க இப்ப ரூபி கியூப்ஸு, பிரமிட் கியூப்ஸ் எல்லாம் பண்றதை பார்த்தோம். அதே மாதிரி இவங்க வந்து அபாக்கஸை கண்ணை கட்டிட்டு பண்ண போறாங்களாம். நம்மளை கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குல்ல. வாங்க, பிள்ளைங்களோட திறமையை பார்த்து வியக்கிறோம். ஓகே, என்ன பண்ண போறீங்கம்மா? உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க, எந்த ஸ்கூல்?
என் பேர் அனாமிகா. நான் வந்து ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த் போகிறேன். என்னோட ஸ்கூல் நேம் வந்து Saint Columbians Anglo Indian Higher Secondary School, Paris Corner, Broadway, George Town. நான் இப்போ பண்ண போகிறது வந்து கண்ணை கட்டிட்டு அபாகஸ் போட போகிறேன்.
பெரியவங்களா இருந்தா இது எத்தனை அது எத்தனைலாம் கேட்கலாம். குழந்தைங்கள்ட்ட அதெல்லாம் செக் பண்ணலாம் வேண்டாம் நம்ம. வெரி குட், செக் பண்ணிக்கலாம்.
ஓகே, அந்த பிளேஸ் வேல்யூ இடம் கூட மாறலைங்க. கண்ணை கட்டிட்டு பண்றதுனா நமக்கு ஏதோ சந்தேகங்கள்லாம் வரும். பட் ஒரு குழந்தை அழகா அந்த எப்படி கண்ணை கட்டிட்டு அவங்களால பார்க்க முடியுது? அவங்க வாசிக்கிறதுக்கு கூட இன்னொரு ஒரு குழந்தைய பேர் கொடுத்துருந்தாங்க. இவங்க தான் நினைக்கிறேன் கண்ணை கட்டிட்டு வாசிப்பாங்கன்ட்டு. இப்போ அபாக்கஸ் பண்றாங்க, நேர நெருக்கடியால அவங்க அபாக்கஸ் பண்றாங்க. எனக்கு நிஜமாவே புரியலங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு நாள் வந்து சொல்லிக் கொடுங்க, கிளாஸ் எடுங்க, நாங்கெல்லாம் வந்துடுறோம். Thank you ma'am, thank you very much. டா கண்ணா, கண்ணை கழட்டிடலாம். கண்ணை கழட்ட வேண்டாம், கட்டின துணியை கழட்டிடலாம். சூப்பர், எல்லாம் அப்படியே மெய் மறந்து ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க பாரு. Okay, very good. Okay, அடுத்தபடியாக நம்முடைய கவிதை சொல்ல வராங்க தமீமா. வாங்க, அன்பு என்ற தலைப்புல கவிதை சொல்ல வராங்க.
என் பள்ளியின் பெயர் சென்னை நடுநிலை பள்ளி, தியாகி சத்தியமூர்த்தி நகர். அன்பு பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். அருகில் இருப்பதால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தொலைவில் இருப்பதால் அன்பு குறைவதும் இல்லை. மௌனத்தில் உள்ள வார்த்தைகளும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்தான் நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. வெளிப்படுத்த தெரியாத அன்பு கூட பேரன்பு தானே. அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லிற்கு அர்த்தமில்லை, தேடும் பாசத்திற்கு தோல்வி இல்லை, உண்மையான என் அன்புக்கு மரணமில்லை. அன்பு என்னும் விதை தரமாக இருந்தால் நட்பு எனும் கனிகள் சுவையாக கிடைக்கும். உண்மையான அன்புகள் நம்மை சுற்றி இருக்கும்போது நாம் யாரும் தனிநபர் கிடையாது. அன்பை மட்டும் பகிர்ந்து கொண்டே இரு. ஏனென்றால் அன்பின் ஊற்று மட்டுமே என்றுமே வற்றாத ஜீவநதி. அன் அன்பு எனும் எழுதுகோலால் மட்டுமே வாழ்க்கை எனும் பக்கங்களை அழகாக்க முடியும். அழகு என்பது வயதுள்ள வரை, அன்பு என்பது உயிருள்ள வரை. அன்புடன் பேசுங்கள், அது உங்களை அழகாக்கும். நன்றி.
இவங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தை. ஏன்னா நல்ல ஜோரா கை தட்டுங்க. ஓகே, ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பு இருந்தது எல்லாருக்கும் அப்படின்னா உலகத்துல போர், போட்டி, பொறாமை எதுவுமே இருக்காது. வெரி குட், நன்றி தமிமா. அடுத்தபடியாக நம்மிடையே கதை சொல்ல வர்றார் ஜஸ்ராஷன். குட்டி பொண்ணு, வாங்க, சந்தோஷமா சொல்லணும், ஓகேவா? ரைட்.
வணக்கம், என் பெயர் ஜெஸ்ரா சனு. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகின்றேன்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா ரொம்ப பணக்காரனா. அவருக்கு வந்து அஹ், நிறைய இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அப்ப தினம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாராம். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு அஹ், கடவுள்கிட்ட வேண்டாராம். அப்ப வந்து ஒரு தேவதை அனுப்புனாராம். அப்ப வந்து அந்த தேவதையை எது தொட்டாலும் தங்கமாயிடும்னு சொன்னோடனே அவரும் அதிகாலையே எழுந்திரிச்சு போய் இது பொய்யா உண்மையானு போய் பா தொடுறாராம். ஃபர்ஸ்ட் அவர் சேர் தொடுறாராம், அப்புறம் அவர் மேஜையை தொடுறாராம், அப்புறம் அவர் பானையை தொடுறாராம். அவர் எல்லாத்தையுமே தொட்டதுல ரொம்ப சந்தோஷமாயிட்டாராம். அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சான். அப்புறம் போய் உட்காந்து சாப்பிட போயில எல்லாமே சாப்பாடு எல்லாம் தங்கமாயிடுச்சான். அப்புறம் தண்ணியும் தங்கமாயிடுச்சான். எல்லாமே தங்கமானோடனே அவங்க கிரவுண்ட்ல இருந்து பொண்ணு ஓடி வந்துச்சான். அப்ப பொண்ணு கட்டி பிடிச்சோடனே பொண்ணு தங்க சிலை ஆயிடுச்சான். அப்புறம் இந்த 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 இது வேணாம் சொன்னாராம். அந்த வரமே எனக்கு வேணாம் சொல்லிட்டாராம். அப்ப வந்து அந்த வரத்தையும் அந்த தேவதை எடுத்துக்கிச்சான். அப்ப வந்து அவரும் சந்தோஷமா வாழ்ந்தாராம். பேராசை பெரும் நஷ்டம்.
வெரி குட், ஓகே, சூப்பரா சொன்னீங்க. உங்க முகத்தை பார்த்தோன்னே இன்னும் பயந்துட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆனா குரல்ல கண்ணீர் கண்ணீர்னு அப்படி ஒரு கதை, நமக்கு தெரிஞ்ச கதையா இருந்தாலும் அவங்க சொல்லும் போது புதுசா தெரிஞ்சது அந்த கதையில. வெரி குட், சூப்பரா கண்ணா, அழகா சொன்னீங்க. ஓகே, அடுத்தபடியா நம்ம கிட்ட ஸ்ரீதரன், அவர் வந்து சிறார் பாடல் தொகுப்புல இருந்து நீலக்குரல் அப்படிங்கிற சிறார் பாடல் தொகுப்புல இருந்து பாடல்கள் பாட வர்றார். வாங்க ஸ்ரீதரன்.
வணக்கம், என்னுடைய பெயர் பா Sridharan. Bharathidasan matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ வந்து ஒரு க பாடல் பாடலான்னு வந்திருக்கேன். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற தாரக மந்திரத்தை எடுத்துரைத்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் ஆசியுடன் ஆசிரியர் திரு நீதிமணி அவர்களின் ஆசிரியர் திரு நீதிமணி அவர்களின் நீலக்குரல் என்ற கதையிலிருந்து ஒரு பாடலை பாட வந்திருக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல, நெருங்கி வந்து உங்களோட பழக வழி இல்ல. அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல, நெருங்கி வந்து உங்களோட பழக வழி இல்ல. வெயிலும் வருது பனியும் வருது மழையில் நனைகிறேன். வெயிலும் வருது பனியும் வருது மழையில் நனைகிறேன். இரவும் வருது பகலும் வருது எங்க படுக்கிறேன். இரவும் வருது பகலும் வருது எங்க படுக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல, நெருங்கி வந்து உங்களோட பழக வழியில. நாளுக்கு ஒரு சட்ட துணி நானும் போட்டதில்ல, பசி இல்லாத காவலாளி கூலி கேட்டதில்ல. கைகளை விரித்து அழைப்பு விடுத்து நானும் நிற்கிறேன், அணைக்க ஒரு அன்பு மனம் வேண்டி தவிக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல, நெருங்கி வந்து உங்களோட பழக வழியில. வெயிலும் வருது பனியும் வருது மழையில் நனைகிறேன், இரவும் வருது பகலும் வருது எங்க படுக்கிறேன். கைகளை விரித்து அழைப்பு விடுத்து நானும் நிற்கிறேன், அணைக்க ஒரு அன்பு மனம் வேண்டி தவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you Sridharan, ரொம்ப அழகாக பாடினீங்க. மறக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. எங்களெல்லாம் பாட விட்டீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு லைன் கூட பாட தெரியாது. சூப்பர், அழகாக பாடினீங்க. குட், கிளாப் பண்ணலாம், நல்லா கிளாப் பண்ணலாம் அவருக்கு. ஓகே, அடுத்தது சார்லினா லாரன்ஸ் அவர்கள் இயற்கையின் பாடம் என்ற கதையை சொல்ல வருகிறார்கள். மாயாவியின் திமிர் என்ற புத்தகத்தை யார் எழுதினா தெரியுமா?
மோ.கணேசன். என் பேர் சார்லினா லாரன்ஸ். நான் வந்து லூர்து மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு மோ.கணேசன் ஐயா அவர்கள் எழுதிய இயற்கையின் பாடம் பற்றி சொல்ல உள்ளேன். வித்யா டீச்சர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்துட்டு துலுக்கானூர் என்ற ஊரில் வந்து ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க வந்து படித்து முடித்த உடனே வேலைக்கு வந்தனால பசங்க கூட சகஜமாக பேசுவாங்க. அன்னைக்கு வந்து நவம்பர் மாதம், அதனால் மழை ரொம்ப பெஞ்சனால அவங்களோட ஏரியில், அந்த ஊர் ஏரியில் தண்ணி நிறைய வந்தது. அதனால் அவங்கெல்லாம் வந்து போய் பார்க்க போயிருந்தாங்க. மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக போனாங்க. இப்படி போகும்போது வித்யா டீச்சரும் போனாங்க. போய் பார்க்கும்போது மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அங்கே போய்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் அங்கே போகும்போது சுற்றி ப அவங்க அந்த இது ஏரிக்கிட்ட நெருங்கிட்டாங்க. போனோடனே எல்லா பக்கமும் கரையோரத்தெல்லாம் செம்மண் கலரில் தண்ணி நின்றுது. அப்புறம் வந்துட்டு அவங்க இடதுபுறம் பார்த்தா கள்ளி செடி வந்து எல்லோ மஞ்சள் கலர்லேயும் பூ பூத்து இருந்தது, சிவப்பு கலரில் பழம் வச்சுருந்தது. அவங்க வலதுபுறம் பார்த்தா வயலும் கரும்பும் எல்லாம் செழிப்பாக இருந்தது. அவங்க அப்படியே ரசிச்சுட்டு இருக்கும் போது அங்கே வந்து ஒரு ரெண்டு பசங்க குருவியை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பையன் வந்து உண்டிகோலால் குருவியை அடிச்சிட்டு இருந்தான். இன்னொரு பையன் வந்து அவனோட கையில் ரெண்டு குருவி இருந்தது. ரெண்டு குருவியுமே அதோட வாயில் ரத்தம் இருந்தது. அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அது யாருன்னா அவங்களோட ப அவங்க ஸ்கூல் பசங்க.
அவங்க வந்து ஒருத்தன் பேர் அடித்தவன் பேர் வந்து மணிகண்டன், அதை பிடிச்சிட்டு இருந்த பேர் வந்து செந்தில். அப்புறம் அவங்க பார்த்துட்டே இருக்கும் போது இன்னொரு பையன் வந்தான். அங்கேருந்து மணி மணின்னு கூப்பிட்டுட்டு ஒரு பையன் வந்தான். அந்த பையன் வந்துட்டு க ஓணானோட கழுத்தில் கைத்தை கட்டி இழுத்துட்டு வரான். அப்படி வரும்போது அவங்க கேட்டாங்க, என்னடா ஓணானை பிடிச்சிட்டு வர அப்படின்னு கேட்டோடனே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ராமர் வந்து தண்ணி கேட்டப்ப ஓணான் வந்து தண்ணியே தரலையாம், அணில் தான் தந்துச்சான், அதனால் நான் ஓணான் எங்கே பார்த்தாலும் அடிச்சிடுவேன்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் டீச்சர் வந்து பக்கத்தில் போய் கூப்பிட்டாங்க, டேய் இங்கே வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்க யாரோ நம்மளை கூப்பிட்றாங்கன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்க டீச்சருனும் எல்லாம் ஓடிட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர் அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க. அப்போ எல்லாருமே வந்திருந்தாங்க. மணிகண்டன், செந்தில், அப்புறம் சசி, இவங்க மூணு பேர் மட்டும் வரல. அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, சரி நம்ம நேற்று என்ன பாடம் பார்த்தோம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து உயிர் சமநிலையும் உணவு சங்கிலியும் பற்றி பார்த்தோம் மிஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே வந்து ஒரு நிழல் தெரிஞ்சுது கதவு பக்கத்தில். அவங்க மூணு பேர் வந்திருந்தாங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க, உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சோடனே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் வந்துட்டு அந்த சரி நம்மளுக்கு நம்ம எப்படி சுவாசிக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. ஒருத்தன் வந்து மூக்காலுன்னு சொன்னாங்களாம். இதுக்கு கிளாஸே சிரிச்சுதான். அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து ஆக்சிஜன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி ஆக்சிஜன் எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். மர மரங்களால் கிடைக்குதுன்னு சொன்னாங்களாம். மரம் எப்படி வளருது அப்படின்னு கேட்டாங்களாம். நம்ம விதை விதைக்கிறனால வளருதுன்னு சொன்னாங்களாம். அப்போ நம்ம பக்கத்தில் இருக்க வீட்டு பக்கத்தில் இருக்க இடத்துலலாம் விதை விதைக்கிறோம், ம மரம் வருது. அப்புறம் காடுகள்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டோன்னா அங்கே எல்லாருமே ஒரு உண்டூசி சத்தம் கூட கேட்காம டீச்சரையே பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்போ சொன்னாங்களாம் அவங்க, இந்த மாதிரி பறவைகளும் விலங்குகளும் தான் இந்த மாதிரி மரம்லாம் வளர்க்கு இதுவாகுது அப்படின்னு சொன்னாங்களாம். அது வந்து பறவைகள் சாப் சா பழம்லாம் சாப்பிடும்ல, அப்படி சாப்பிடும் போது கொட்டையோடு சேர்த்து சாப்பிடும். அது சேர்த்து சாப்பிட்டுட்டு அது வயிற்றுல செரிக்காத கொட்டையெல்லாம் எச்சம் போடும். அது அது போடும் போது காட்டில் போய் அந்த மாதிரி போடும் போது அது வந்து மரமாக வளருது அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி விலங்குகளும் மழை காலத்தில் இந்த கொசுகளெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு உயிர் சங் உயிர் சமநிலையும் உணவு சங்கிலியும் ரொம்ப முக்கியம். நன்றி.
ஸோ ரொம்ப அருமையாக இயற்கை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மிக அருமையான கதை. இயற்கை மீது அன்பு, அது தவறி போனதுனால, அந்த இயற்கை சமநிலை தவறி போனதுனால தான் எல்லா காலநிலை மாற்றம், எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு இருக்குது. வெயில் காலத்தில் மழை பெய்யுது, மழை வர நேரத்தில் வெயில் அடிக்குது. ஸோ ஏகப்பட்ட சிக்கல்கள் எல்லாத்துக்கும் காரணம் மனிதன் இயற்கையை அழிக்கிறதான் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக ஒரு நட்சல்ல கொடுத்த மாதிரி ஒரு கதையில் அழகாக சொல்லிட்டாங்க. வாழ்த்துக்கள்மா, நல்லா கிளாப் பண்ணலாம் அவங்களுக்கும் சரி, அதை எழுதின நம்முடைய எழுத்தாளர் மோ.கணேசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஓகே, அடுத்தபடியா நம்மிடையே சாய் ரிஷப் வராரு. கொன்றை வேந்தன், இருபது கொன்றை வேந்தன் சொல்றதுக்கு வராரு. வாங்க.
Namaste to all. My name is J. Sai Rishabh. I am tell I am coming from Vivekananda Vidyalaya School. I am going to third standard. நான் இப்பொழுது ஔவையாரின் கொன்றை வேந்தர் பற்றி கூறப் போகிறேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலையும் நன்று. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். உண்டீர் சுண்டுதல் பெண்டிர்க்கு அழகு. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். எண்ணும் எழுத்தும் கண் என தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து. ஐயம் புகினும் செய்வன செய். ஒருவனை பற்றி ஓரகத்து இரு. ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம். அவ்வையம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. அக்கமும் காசும் சிக்கென தேடு. கருப்பு எனப்படுவது சொல் திறப்பாமை. காவல் தானே பாவையர்க்கு அழகு. கிட்டாதாயின் வெட்டென மற. கீழோராயினும் தாழ உரை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. கூரம்பு ஆயினும் வீரியம் பேச்சு. கெடுவது செய்யின் விடுமது கருமம். நன்றி, வணக்கம்.
Super super, okay, very good. ரொம்ப அழகா சாய் ரிஷப் ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு குரல்ல ஒரு தடுமாற்றமோ ஒரு மறந்து போன அந்த இதுவோ எதுவுமே இல்லாம தெளிந்த நீரோடை போல மிக அழகா சொன்னார் இல்லைங்களா? அந்த கொன்றை வேந்தன்லாம் எழுதி இருபதையும் வச்சா இவர் ஹைட்டோட தாண்டும் போல இருக்கு. ஆனா அவ்வளோ குட்டி பையன் ரொம்ப சூப்பரா அழகா மனப்பாடம் பண்ணி கொன்றை வேந்தன் சொன்னாரு. வாழ்த்துக்கள். நல்லா கிளாப் பண்ணலாம் அவருக்கு.
நானே தந்தனா தாளம் போடுங்க, என் தங்கமே தங்கம், புத்தகம் படிக்க வாருங்கள்.